அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். வாழ்க்கையில் நம்ம பிறந்த கிழமைக்கு நிறையா 100% முக்கியத்துவம் கொடுக்கும். அந்த பிறந்த கிழமையில் நாம் சவரம் பண்ணக்கூடாது, முடி வெட்டக்கூடாது, தலைக்கு எண்ணெய் வச்சு குளிக்கக்கூடாது. அப்போ இந்த பிறந்த கிழமையில் என்ன சொன்னான்னா ஒரு பெரிய ரகசியம் இருக்குது. என்ன கிழமை பிறந்தாலும் அந்த கிழமையில் வருகின்ற யமகண்ட நேரம் என்பது ஒரு முக்கியமான நேரம். இந்த யமகண்ட நேரத்தை எப்பயுமே ஞாபகத்தில் வச்சுக்கணும். நம்ம பிறந்த யமகண்ட நேரத்திற்கு யமகண்ட நேரம் இருக்குல்லையே, நம்ம பிறந்த கிழமையின் யமகண்ட நேரம், இதற்கு ஒரு யோகம் உண்டு. அந்த யோகம் என்ன அப்படின்னா பணமழை பொழியக்கூடிய யோகம். பணமழை அந்த யமகண்ட நேரத்தில் பணமழை வேணுமா, அந்த யமகண்ட காலத்தை நம்ம பிடிச்சிடணும். அந்த யமகண்ட காலத்தை நம்ம பிடிச்சு வழிபாடு பண்ண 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 அதில் நீங்கள் என்ன மந்திரங்கள் சொல்கிறீர்களோ, என்ன மந்திரம் சொல்கிறீர்களோ உங்களுக்கு தெரிஞ்ச மந்திரம் அப்படிங்கிறது ஒன்று வச்சுருப்பீங்க. எப்பயுமே மகாலட்சுமி வழிபாடு பண்ணுவதற்குண்டான அதற்கு நீங்கள் பிறந்த யமகண்ட காலத்தில் ஒரு காரியம் முற்றுப்பெற வேண்டும் என்று சொன்னான், ஒரு எதிரியை வீழ்த்த வேண்டும் என்று சொன்னான், ஒரு எதிரியை வீழ்த்தணும், அவன் நமக்கு இடைஞ்சல் பண்ணிக்கிட்டு இருக்கான்னா, நீங்கள் பிறந்த பிறந்த கிழமையின் யமகண்ட காலத்தில் என்ன சொன்னான்னா, வேப்பெண்ணெய் தீபம் 2 போடணும். அந்த வேப்பெண்ணெய் தீபம் 2 போட்டு என்ன சொல்லலான்னா நம்ம ஆத்மார்த்தமாகவே எப்பயுமே யாரும் மரணிக்கணும், யாரும் வதப்படணும் அப்படின்னு சொல்லி மட்டும் கும்பிட வேண்டாம். அவனுடைய கர்மா அவனே தூக்கிட்டு போகட்டும். நம்ம என்ன சொல்லணும் அப்படின்னா, என்னிடமிருந்து அவன் ஒதுங்கிட்டு போயிடணும். தொழில் போட்டி இருக்குதா, என்னிடமிருந்து அவன் என்ன டிஸ்டர்ப் பண்ணாமல் அவன் தொழில் பார்க்கறதுனால எனக்கு எந்த வித கவலையும் கிடையாது அப்படிங்கிறதா இருக்கணும். ஒருத்தனை யமகண்டம் என்பது மரணத்தை கூட தரக்கூடிய ஒரு அற்புதமான விஷயம். கேது பகவானை பற்றி உங்களுக்கு தெரியாது. அதுவும் உங்கள் யமகண்ட காலத்தில் உங்கள் யமகண்ட காலத்தில் நீங்கள் எது கேட்டாலும் நடக்கும். ஆனால் அதற்குண்டான கர்மா என்பது நாம் என்ன கேட்குறோமோ அதுக்கு ரியாக்ஷன் உண்டு. நியாயமானதை வந்து நீங்கள் கேட்டீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக நடக்கும். நியாயமாக கேட்டீர்கள் என்று சொன்னால் நடக்கும். அப்போ வந்து என்ன சொன்னேன்னா, யமகண்ட காலத்தை வந்து நீங்கள் வந்து என்ன செய்யணும்னா கரெக்டாக வந்து செயல்படுத்தும் போது என்ன செயல்படுத்தணும்னா பொருளாதாரம் வேண்டும். அப்போ பொருளாதாரம் வேண்டும் என்று சொல்லி வரும்போது என்ன சொல்கிறான்னா வந்து இந்த பொருளாதாரத்தை வந்து அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரே ஒரு சக்தி யாருக்கு உண்டு என்று சொன்னால் திருப்பதி ஏழுமலையானுக்கு தான் உண்டு. திருப்பதி ஏழுமலையானுக்கு தான் உண்டு. வேறு யாரும் வந்து என்ன சொன்னா மகாலட்சுமியே வந்து அந்த அவருடைய மார்புக்குள்ளே தானே உட்கார்ந்துருக்கிறதாக ஒரு ஐதீகம் இருக்குது. இன்றைக்கி வரைக்கும் திருப்பதி படத்தில் பாருங்கள், எல்லாமே அந்த அஷ்டலட்சுமி பூரா அங்கே சுற்றி தான் உட்காந்துருக்கும். அப்போ நம்ம வந்து எப்பயுமே வந்து என்ன சொன்னான்னா வந்து நம்மளுடைய பிறந்த யமகண்ட காலத்தில் 108 முறை சீனிவாசா கோவிந்தா, ஸ்ரீ வெங்கடேசா கோவிந்தா, சீனிவாசா கோவிந்தா, ஸ்ரீ வெங்கடேசா கோவிந்தா அப்படின்னு சொல்லக்கூடிய மந்திரத்தை 108 முறை சொல்லணும். அப்போ நமக்கு வந்து என்ன கிழமையில் பிறந்திருக்கோம், அந்த கிழமையில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து யமகண்ட காலத்தை வந்து எப்பயுமே கவனமாக வைத்து கொள்ளுங்கள். இந்த கவனமாக வைத்து வந்து என்ன சொல்கிறான்னா கண்டிப்பாக நாம் வந்து அதை சொல்லி வர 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 என்ன சொல்கிறான்னா வந்து நம்மளுடைய வாழ்க்கையில் வந்து பெரிய மாற்றங்களை வந்து சந்திப்பதற்குண்டான ஒரு வாய்ப்புகள் வந்து கண்டிப்பாக பணம் சார்ந்த விஷயத்தில் பிரச்சனை வராது. பணம் சார்ந்த விஷயத்தில் பிரச்சனை வராது. எப்பயுமே வாய் வார்த்தைகளை விட எழுத்துப்பூர்வமானது சீக்கிர வெற்றியை கொடுக்கும். இப்போ சீனிவாசா கோவிந்தா ஸ்ரீ வெங்கடேசா கோவிந்தா என்பதை 108 முறை எழுதணும். சீனிவாசா கோவிந்தா ஸ்ரீ வெங்கடேசா கோவிந்தா என்பதை சொல்வதன் மூலமாகவும் பலன் கிடைக்கும். எழுதுவதன் மூலமாக குயிக்கான வந்து ஒரு பலன் கிடைக்கும். அப்போ எந்த ஒரு மனிதனும் என்ன சொல்கிறான்னா எழுத்து என்பது அது வந்து என்ன சொல்ல, அதனால தான் அந்த காலத்தில் கல்வெட்டுகளில் வந்து என்ன சொல்ல எழுதி வச்சாங்க. அப்போ எழுதி வைச்சதை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து எழுதி வைப்பது நமக்கு வந்து ஒரு பெரிய வெற்றியை கண்டிப்பாக கொடுக்கும். அப்போ எழுதி வைப்பது வந்து ஒரு பெரிய வெற்றியை கொடுக்கும் என்பது அந்த காலத்திலே கல்வெட்டுக்கள் ஏன், ஏன்னா ஏதாவது வேறு இதில் ஏதாவது எழுதி வச்சுட்டுனா அது அழிஞ்சு போயிடும். இந்த பின்னாடி வருகின்ற சந்ததிகள் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து வெறுமையை அனுபவித்து விடுவார்கள். அதனால் நம்ம வந்து கல்வெட்டுக்களில் எழுதி வைத்தார்கள். அப்போ அதே மாதிரி நம்மளும் என்ன சொன்னோன்னா, ஒரு டைரி அல்லது வந்து என்ன சொன்னோன்னா ஒரு நல்ல நோட்டு போட்டு அழகாக அந்த யமகண்ட காலத்தில் ஸ்ரீனிவாசா ஸ்ரீனிவாசா கோவிந்தா ஸ்ரீ வெங்கடேசா கோவிந்தா என்று சொல்லக்கூடிய சுலோகத்தை அனுதினமும் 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 ஒரு மனிதன் வந்து என்ன சொன்னா, வாரா வாரம் உங்களுடைய யமகண்ட காலத்தில் அழகாக சொல்லுங்க. எல்லா யமகண்ட காலத்திலையும் வந்து இதை எழுதலாமா அப்படின்னா தாராளமாக எழுதலாம். சர்க்கரை பந்தலில் தேன்மாறி பொழிஞ்ச மாதிரி இருக்கும். யமகண்டத்திற்கு வந்து அவ்வளவு வலிமை உண்டு. நீங்கள் எப்பயுமே கேது பகவானை வந்து, கேது பகவானுடைய நட்சத்திரங்கள் எங்கே இருக்கிறது? தர்ம திரிகோணத்தில் இருக்கிறது. மேசம், சிம்மம், தனுசுல போய் தான் கேது பகவானுடைய நட்சத்திரங்கள் வந்து என்ன சொன்னான்னு இருக்கிறது. அப்போ அந்த கேது பகவானுடைய நட்சத்திரத்தில் வந்து என்ன சொன்னான்னா உச்சமாகக்கூடிய கிரகம் சூரியன். அசுவதி நட்சத்திரத்தில் சூரியன். அப்போ அசுவதி நட்சத்திரத்தில் சூரியன் உச்சமாகும் போது என்ன சொன்னான்னா அது மகத்துக்கும் வந்து என்ன சொன்னான்னா டச் ஆகும், மூலத்துக்கும் டச் ஆகும். அப்போ எந்த ஒரு மனிதனுடைய ஜாதகத்தில் வந்து கேதுவுடைய நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் இருந்து விட்டது என்று சொன்னால் அவன் ஞானத்தால் பெரிய வெற்றியை அடைவான். அது ஞானத்தால் வெற்றி அடைவான். அதே சமயத்தில் என்ன சொன்னான்னா கேதுவுடைய நட்சத்திரத்தில் உங்களுடைய பிறந்த கிழமைக்குண்டான கிரகம் இருந்து விட்டால், உங்களுடைய பிறந்த கிழமைக்குண்டான கிரகம் இருந்து விட்டால் பெரு வெற்றி உண்டு. கேதுவுடைய நட்சத்திரத்தில் உங்களுடைய ரெண்டு குடையவர் என்று சொல்லக்கூடிய கிரகம் கேதுவுடைய நட்சத்திரத்தில் இருந்து விட்டால் அது டபுள் பங்கு யோகத்தை கொடுக்கும். ஒரு விதத்தில் வந்து என்ன சொன்னால் கேதுவுடைய நட்சத்திரத்தில் இருக்கக்கூடாது, அது கர்மம், அது குலதெய்வம் சார்ந்த ஒரு விஷயத்தில் வந்து என்ன சொன்னான்னா அது ஒரு கணக்கு இருக்கத்தான் செய்யுது. நாம் எப்பயுமே மைனஸை மட்டுமே வந்து என்ன சொன்னோன்னா தேடி எடுத்துக்கொண்டே இருக்கக்கூடாது, ப்ளஸ் எடுக்கணும். நீங்கள் ஒரு விஷயம் என்ன சொல்கிறேன்னா, கேதுவுடைய நட்சத்திரத்தில் கிரகம் இருந்தால் குலதெய்வ தோஷம் இருக்குன்றதான். ஒன்றுமே வேண்டாம், குலதெய்வ தோஷத்தை தீர்க்க முடியாதா? சில பேர் எனக்கு குலதெய்வமே தெரியாது அப்படிம்பா. குலதெய்வம் தெரிந்த வீட்டில், குலதெய்வம் தெரிந்து வந்து எல்லா தலைமுறையிலும் கும்பிட்டுக்கிட்டு இருக்கிற வீட்லேயும் வந்து என்ன சொன்னால் கேதுவுடைய நட்சத்திரத்தில் கிரகம் இருந்து குழந்தை பிறக்குது. அதுக்காக குலதெய்வம் சாபம் அப்படின்னு சொல்லுவதா? கிடையாது. இப்போ எனக்கு தெரிஞ்சு வந்து எங்கள் வீட்டில் வந்து என்ன சொன்னான்னா வந்து 4 தலைமுறையாக வந்து என்ன சொல்கிறான்னா வந்து எங்கள் அப்பா எனக்கு குலதெய்வத்தை காட்டி கொடுத்தாரு, என் பையனுக்கு நான் குலதெய்வத்தை காட்டி விட்டேன், எங்கள் அப்பாவுக்கு அவங்க அப்பா காட்டி கொடுத்தாரு. அப்போ எங்கள் தாத்தா, எங்கள் அப்பா, நான், என் பையன் 4 பேரும் குலதெய்வத்தை பார்த்துட்டோம். என் ஜாதகத்துலேயே வந்து என்ன சொன்னான்னா வந்து கேதுவுடைய நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் இருக்குது, என் பையன் ஜாதகத்துலேயே வந்து கேதுவுடைய நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் இருக்குது. அப்போ எங்களுக்கு என்ன குலதெய்வ சாபம்னு நீங்கள் எடுத்துக்கிடவா? அது என்ன சொல்கிறான்னா குலதெய்வத்தோடைய தோஷங்கள் வரலாம், அதாவது வந்து பார்த்துக்கு நீங்கள் கும்பிட்டுக்கிட்டு இருக்கீங்க, அதில் ஏதாவது பிணக்குகள் வராமல் பார்த்து கொள்ளுங்கள் என்று சொல்லக்கூடிய ஒரு சமிக்கையை காட்டுகிறது. அப்போ நம்ம என்ன செஞ்சிடணும் அப்படின்னா, குலதெய்வ தோஷத்தை போக்குவதற்கு உண்டான ஒரு சூத்திரத்தை சொல்லிடுறேன். 1 கிலோ மணி யாருடைய ஜாதகத்தில் வந்து கேதுவுடைய நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் இருக்கிறதோ அந்த சாவல்யங்களோ அல்லது அதில் வந்து அந்த இடத்துல நமக்கு ஒரு பிணக்கங்கள் வருவதற்குண்டான சாத்தியக்கூறுகள் உண்டு. அதுலேருந்து நம்ம தப்பிக்கணும். அப்போ குலதெய்வத்திற்கு என்ன சொன்னோன்னா, 1 கிலோ மணி உபயம் சோ அண்ட் சோ அப்படின்னு போட்டு எழுதி நல்லா வந்து ஒரு மணியை வந்து தொங்க விட்டுருங்க. கண்டிப்பாக என்ன சொன்னால், குலதெய்வத்தோடைய அங்கே மணி அடிக்க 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 உங்களுடைய கர்மா குறையும். இதை நிறையா பேருக்கு நான் சொல்லியிருக்கேன். அப்போ இப்போ ஒரு குழந்தை பிறந்திருக்கா, கேதுவுடைய நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் இருக்கா, குலதெய்வத்துக்கு போய் வந்தால் குலதெய்வத்திற்கு வந்து ஒரு வருஷத்துக்கு மொட்டை போடும்போது கண்டிப்பாக நீங்கள் வந்து என்ன ஒரு மணி எடுத்து மாட்டிகிட்டு வந்துடுங்க. அழகாக அதை அடிக்க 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 உங்களுடைய கர்மாக்கள் குறையும், பெரிய வெற்றி கிடைக்கும். நம்ம ஒரு பிரச்சனை இருக்கிறது என்று பயப்படுவதே பிரச்சனைக்கு தீர்வு கண்டிப்பாக வேணும். அதே மாதிரி யார் ஒருவருடைய கேது என்று சொல்லக்கூடிய உங்களுடைய பிறந்த கிழமைக்குரியவன், உங்களுடைய நட்சத்திர நாயகன், நட்சத்திரத்துக்குன்னு ஒரு நாயகன் இருப்பார் இல்லையா, உங்களுடைய யோக நாயகன், உங்களுடைய யோகத்திற்குன்னு ஒரு நாயகன் இருப்பார், யோகி, உங்களுடைய கரணநாதன், உங்களுடைய கரணநாதன். அப்போ கிழமைக்குண்டான கிரகம், நட்சத்திரத்திற்குண்டான கிரகம், திதிக்குண்டான கிரகம், யோகத்திற்குண்டான கிரகம், காரணத்திற்குண்டான, இதில் ஏதாவது ஒன்று கேதுவுடைய நட்சத்திரத்தில் உட்கார்ந்து விட்டால் நீங்கள் கோடீஸ்வரன், உண்மையாகவே கோடீஸ்வரன். ஏன்னா என்னுடைய லக்னாதிபதியே வந்து என்ன சொல்கிறாருன்னா வந்து மூல நட்சத்திரத்தில் உட்காந்துட்டார், மூல நட்சத்திரத்தில் உட்காந்துட்டார். எனக்கு குலதெய்வம் நல்லா தெரியும். என்னுடைய வயசுக்கு குலதெய்வம் வந்து என்ன சொன்னாங்கன்னா தெரியும், என் பையனுக்கு தெரியும். இப்போ வரைக்கும் நாம் வந்து என்ன சார் ரெகுலராக மாதா மாதம் வந்து கரெக்டாக மாதா மாதம், சிவராத்திரி மட்டும் இல்லை, மாதா மாதம் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா போகிறதுக்கு உண்டான சந்தர்ப்பம். அப்படி போக முடியலன்னா டிரைவர்கிட்ட கொடுத்து வந்து பணத்தை கொடுத்து விட்டு என்ன சொல்கிறாங்கன்னா அதுக்குண்டான ஒரு தட்சணை இருக்கிறது, அவருக்கு நம்ம செய்ய வேண்டிய விதி இருக்குது, அதை கொடுத்து என்ன சொன்னால் பிரசாதம் அங்கேருந்து வந்துடும். நான் அமாவாசைக்கு அமாவாசைக்கு போயிடுவேன்.
போயிடும். எனக்கு கூட்டத்தில் சாமி கும்பிட்றது பிடிக்காது. அமாவாசை அன்றைக்கி என்ன செய்யும், எவனுமே ஏற மாட்டான், பூசாரி மட்டும்தான் இருப்பான். ரொம்ப ஃப்ரீயாக போய் 2-3 வாழையை வாங்கி போட்டு நல்லா நீட் பண்ணிவிட்டு அன்றைக்கி வைக்கப்படுகிற பிரசாதத்துக்கு வந்து மரியாதை ஜாஸ்தி. அப்போ அந்த நம்மளுடைய 5 பஞ்ச அங்கங்கள் இருக்கு இல்லையா, 5 பஞ்ச அங்கங்கள், நட்சத்திரம், அதாவது வந்து கிழமை, நட்சத்திரம், திதி, யோகம், கரணம், இந்த 5ல் 1. என்னுடைய கரணநாதன் வந்து சுக்கிரன், அதில் போய் உட்காந்துட்டான். அப்போ நான் என்னைக்கு போன காலத்திலிருந்து, எனக்கு தெரிஞ்சு வந்து கல்யாணம் முடித்த காலத்திலிருந்து, அதற்கு முன்னாடி இருந்து அப்பா அம்மா போவாங்க, நம்ம கூட போவோம். கல்யாணம் முடித்த காலத்திலிருந்து இன்று வரை ரெகுலராக சென்று கொண்டே இருக்கிறோம். அப்போ இந்த சென்று கொண்டிருக்கிற காரணத்தினால அவர் எவ்வளவோ நமக்கு வந்து ஒரு யோகத்தையும் கொடுத்து பெரிய தத்துக்களிலிருந்தும் பெரிய பிரச்சனைகளிலிருந்தும், இயற்கையாக எல்லா மனிதனுக்குமே வாழ்க்கையில் வந்து என்ன சொன்னான்னா ஒரு சங்கடமான சூழ்நிலைகள், கஷ்டமான சூழ்நிலைகள் வரத்தான் செய்யும். அந்த மாதிரி வந்து என்ன சொன்னா வந்த காலத்தில் கூட உயிரை காப்பாற்றி விட்டிருக்கிறார். அப்போ நீங்கள் கேதுவுடைய நட்சத்திரத்தை எல்லாம் வந்து என்ன சொன்னா சாதாரணமாக எடுக்காதீங்க. இதில் ஏதாவது ஒன்று வந்து என்ன சொல்கிறேன்னா கண்டிப்பாக உங்களுடைய ஜாதகத்தில் பஞ்ச அங்கங்களில் ஒரு கிரகம் கேதுவுடைய நட்சத்திரத்தில் போய் உட்கார்ந்தால் நீங்கள் கோடியை பார்த்து விடுவீர்கள், ஆன்மீகத்தில் வந்து ஜொலிப்பீர்கள், உங்களுக்கு முன்னு ரகசியமான வித்தை தெரியும். கற்றுக் கொடுப்பார் யார்? கற்றுக் கொடுப்பவர் ஞானக்காரன் தான். கற்றுக் கொடுப்பவர் ஞானக்காரன் தான். அந்த ஞானக்காரன் வந்து என்ன சொல்கிறான், இன்று வரை வந்து என்ன சொல்கிறான், என்னுடைய குரு எனக்கு 3 வருஷம் தான் என் கூட இருந்தார். கூட இருக்கிறதுக்கு உண்டான சந்தர்ப்பம் கிடைச்சி. அதுக்கப்புறம் அவர் போயிட்டார். அவர் எப்பா உனக்கு 3 வருஷம் தான் இருக்கிறதுக்கு என் கூட விதி, அதுக்கடுத்து நீ தனியாக பார்த்துக்கா அப்படின்னு போயிட்டார். அப்போ அதிலிருந்து என்ன சொல்கிறான்னா, நான் யாரையும் குருவாக வைத்து கொள்ளவில்லை, ஒரு ஜீவசமாதிக்கு மட்டும் கரெக்டாக போன அழகாக வலிமை. இன்றைக்கி நான் பேசுவது ஃபுல்லாகவே அழகாக பேசுகிறேன், நல்லா பேசுகிறேன், நிறைய விஷயங்களை டெய்லி கொடுக்குறேன். எல்லா மக்களும் நிறையா பயனடைகிறார்கள், ஜோதிடர்கள், இளம் ஜோதிடர்கள் பயனடைகிறார்கள். அதனால் வந்து நீங்கள் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து கண்டிப்பாக பணம் வேண்டுமா? நீங்கள் பிறந்த கிழமையின் யமகண்ட காலத்தில் ஸ்ரீனிவாசா கோவிந்தா, ஸ்ரீ வெங்கடேசா கோவிந்தா என்று சொல்லக்கூடிய மந்திரத்தை 108 முறை சொல்லுங்கள். அல்லது ஒரு நோட்டு போட்டு வந்து பச்சை மைட்டு எழுதுங்க. எழுதினீர்கள் என்று சொன்னால் உங்களுக்கு பண தடுமாற்றங்கள் வாழ்க்கையில் வரவே வராது. இது சத்தியமான உண்மை, சத்தியமான உண்மை. அதே சமயத்தில் கேதுவோடைய நட்சத்திரத்தில் பஞ்ச அங்கங்களில் ஒரு கிரகம் உட்கார்ந்தாலும் நீ யோகவான்.
ஞானத்தால் யோகவான், அறிவால் யோகவான். சாதாரணமான விஷயம் கிடையாது. எல்லாரும் கேதுவோடைய நட்சத்திரத்தையோ ராகுவோடைய நட்சத்திரத்தையோ நீங்கள் குறை சொன்னீங்கன்னா உங்களுக்கு வந்து மைனஸ் இருக்குன்னு அர்த்தம். எல்லாத்தையும் வந்து என்ன சொன்னான்னா முடக்கக்கூடிய சக்தி வந்து இந்த ரெண்டு பேருக்கு உண்டு. ஆமாம், எந்த கட்டத்தில் போய் பண்ணால் அவன் ஆக்குபை பண்ணிடுறான் இல்லையா, அப்போ அவன் தான் கெட்டிக்காரன். அதனால தான் ராகு கேதுகளை வந்து நாம் மரியாதை கொடுத்தே தான் வைத்திருக்க வேண்டும். ஏன்னா வந்து ராகு என்பது நம்ம தாத்தன் வழி உறவுகள், கேது என்பது அம்மா வழி உறவுகள். இது வந்து என்ன சொன்னாங்கன்னா அதுக்கு நிறையா மைனஸ்கள்லாம் சொல்லுவாங்க. அது வந்து என்ன சொல்கிறாங்கன்னா ஒரு கிரகம் என்று சொன்னால், ஒரு மனிதன் என்று சொன்னால் கண்டிப்பாக அவன்கிட்ட ஒரு மைனஸான காரத்துவம் இல்லாமல் இருக்காது. எந்த மனிதனுக்கு மைனஸ் இல்லாத காரத்துவத்தில் இருக்கான்? எல்லாமே இருக்கத்தான் செய்யும். அதெல்லாம் நம்ம வந்து வருத்தப்படக்கூடாது கூடாது. நிறைகளை பாருங்கள், குறைகளை பார்த்தீர்கள் என்று சொன்னால் நீங்கள் குறை உள்ளவர்களாகவே ஆகிவிடுவீர்கள் என்று சாஸ்திரம் சொல்லுகிறது. அதனால் பணமழை பொழிய வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் பிறந்த கிழமையின் யமகண்ட காலத்தில் நான் சொன்ன மந்திரத்தை சொல்லுங்கள். கேதுவுடைய நட்சத்திரத்தில் வந்து உங்கள் பஞ்ச அங்கங்களில் ஒரு கிரகம் இருந்துவிட்டால் நீங்கள் யோகவான், உறுதியாக யோகவான். அதில் எந்த வித மாற்று கருத்துமே கிடையாது. அதனால் இதெல்லாம் சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ள அற்புதமான விஷயங்கள். இது இன்றைக்கி வெளி உலகத்துக்கு தெரியுதுன்னா நீங்கள் நல்லா வந்து கேஷுவலாக வாங்க, நல்லா இருங்க, பிரச்சனையெல்லாம் இருக்காது. ஆனால் பிறருக்கு எப்பயுமே உபகாரமாக இருங்கள், பிறருக்கு உபத்திரமாக இருக்காதீர்கள். நமக்கு தேவைகள் இருக்கலாம், அதற்காக இன்னொருத்தர் தலைமையில் வந்து நம்ம வந்து சுமத்தக்கூடாது. அதை சுமத்த வேண்டுமா? நேராக போங்க. எல்லாம் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து என்னை மட்டும் நான் சொல்லவே மாட்டேன், உங்களுக்கு பிடித்த ஜோதிடரும் போங்க. போய் உட்கார்ந்து ஒரு நாள் அப்பாயின்மெண்ட் வாங்கி அவர்கள் என்ன கருத்துக்கள் சொல்கிறார்களோ நீங்கள் உடன்பட்டு அவர்களுக்கு செய்ய வேண்டியதை விட்டு அவர்கள் கையால் வந்து என்ன சொன்னான்னா மந்திரங்களும் எந்திரங்களும் சிலைகளும் வாங்கினால்தான் நீங்கள் ஜெயிக்க முடியும். அவர் சொல்கிற கோயிலுக்கெல்லாம் நீங்கள் போயிட்டு நிறையா பேர் வந்துட்டு என்ன சொன்னால் ஒன்றும் எத்தனை நாளைக்கு நீங்கள் கோயிலுக்கு போயிட்டே இருந்துருவீங்க? ஒரே நாளையில் தீரக்கூடிய விஷயம் கிடையாது. கர்மா அவ்வளோ தூரத்துக்கு ஈஸியாக வந்து தீரக்கூடிய விஷயம் கிடையாது. ஒருத்தர் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து திருவனந்தபுரத்துக்கு வந்து என்ன சொன்னால் திதி கொடுக்க போன்னு சொல்லிட்டாங்க. திருவனந்தபுரத்துக்கு திதி கொடுக்க போன்னு சொல்லிட்டாங்க. அப்போ திருவனந்தபுரம் வந்து ரொம்ப ஃபேமஸாக வந்து டிவியில் வந்து நம்ம வந்து பிரதவிச்சுக்கிட்டு இருந்தாங்க. நான் திதி கொடுக்கின்ற இடத்தையெல்லாம் குறை சொல்லலாம் மாட்டேன். அதே 1.5 வருஷம் 2 வருஷம் ஆகி திதி கொடுத்துட்டு வந்தவன் வந்து என்கிட்ட பேசுகிறான்.
ஒன்றும் நடக்கலையா அப்படிங்கிறான். ஏன்? எப்போ போக வேண்டும் என்று சொல்லக்கூடிய ஒரு காலம் இருக்கிறது. சும்மா வந்து திதி கொடுக்க அமாவாசை அமாவாசை தான். அப்போ நம்மளுடைய ஜாதகத்தில் வந்து நாம் ஒரு பரிகார நிமித்தமாக ஒரு இடத்திற்கு போகும்போது எந்த மாதிரி நட்சத்திரங்களில் போக வேண்டும், அது எப்படி வந்து அந்த ஜாதகத்தோடைய செட்டிங்ஸில் வந்து சந்திரன் இருக்க வேண்டும், குரு இருக்க வேண்டும் என்று சொல்லக்கூடிய ஒரு சூத்திரம் இருக்கிறது. எப்பையும் பரிகாரம் என்று சொல்லக்கூடிய ஒன்றுக்கு போகும்போது குருவுக்கு 1, 5, 9 சந்திரன் வரும்போது பரிகாரத்திற்கு போங்கள், வெற்றி பெற்று விடுவீர்கள். கோச்சார குருவுக்கு அல்ல, உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கின்ற குருவுக்கு 1, 5, 9 சந்திரன் வரும்போது பரிகாரத்திற்கு போங்கள், நீங்கள் வெற்றி பெற்று விடுவீர்கள். இல்லை என்று சொன்னால் தோற்று விடுவீர்கள். இது ஜோதிட சூத்திரம் தான். இதே மாதிரி நிறைய சூத்திரங்கள் இருக்கிறது. எல்லாரும் படித்து பாருங்கள், வெற்றி பெறுங்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் AthiRaagavanJeyaBallaje. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.